பாவ சங்கீர்த்தனத்துக்கு போகாதவர்கள் தயவு செய்து உங்களுக்கு கிடைக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். உங்களை புது மனிதர்களாக மாற்றிக் கொள்ளுங்கள். தவக்காலத்தின் இந்த யாத்திரை ஸ்தலம் யூபிலி ஆண்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, பரிபூர்ண பலனை எங்களுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. மன்னிக்க முடியாத பல பாவங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். கருக்கலைப்பு முதல் களவு வரை அத்தனை பாவங்களையும் செய்தவர்களாக இருக்கிறோம். திருஅவை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த யூபிலி ஆண்டிலே யாத்திரை ஸ்தலங்களுக்கு நீங்கள் சென்று உங்களுடைய பாவங்களை அறிக்கை இடுகிற பொழுது நீங்கள் பரிபூர்ண பலனை பெற்றுக் கொள்கிறீர்கள். ஆண்டவரிடத்திலே மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பு கேட்டு எங்களுடைய பாவ நிலைகளுக்காக மன்னிப்பு கேட்டு கொண்டாடுவோம். இந்த நல்ல தெய்வத்துக்கு நான் என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? எந்த நற்ப ஜீவியத்தை என்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் மனம் மாறுகிறோம் என்றால் ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய அருள் இவ்வளவு தூரம் எங்களிடத்திலே வரும். உணர்வோம், ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம். குற்றமில்லாமல் இன்று என்னை விட்டு நடத்தும் பேரன்பு எந்தன் பெரும் குறைகள் கண்ட என்ன செய்து நன்றி சொல்லுவேன்? இந்த
கூப்பிடுகிறாரா? கூப்பிடுகிற பொழுது அடியேன் என்று பதில் சொல் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, எங்களுடைய ஆழ்மனதில் இந்த பாவத்தின் நிலைகளை உணர்ந்து கொள்வோம். உங்களாலே மறைக்கப்பட்டதாக நாங்கள் உணர்கிற பாவம். ஆண்டவரை எங்களோடு இருக்கிறேன். அந்த உணர்வோடு நான் வாழ, அந்த உணர்வை நான் பெற்றுக்கொள்ள, அந்த உணர்வினாலே உமக்கு உம்முடைய பிரசன்னத்துக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க எனக்கு வரந்தாரும் என்று மன்றாடி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். உங்கள் பதிலாக யோகிரே ஆண்டவரை போற்றி பாடுகிறேன்.
உயிரே ஆண்டவரே போற்றி பாடிடே. என் உயிரே ஆண்டவரை போற்றி பாடிடே. என் உயிரே ஆண்டவரை போற்றி பாடிடே. என் உயிரே ஆண்டவரை போற்றி பாடிடே.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடே.
போற்றி பாடிடே.
அவர் உன் வாழ்நாட்களை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார்.
உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். ஐந்து இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு தொடக்கம் முப்பத்தி நான்கு வரை. இயேசுவும் அவருடைய அவருடன் சென்றார். பெருந்திரளான மக்கள் அவரை நெருங்கிக் கொண்டு பின்தொடர்ந்தார்கள். அப்பொழுது பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடைய அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடைய தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவளுடைய இரத்த போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலிலே உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டதை வெளிப்பட்டதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடைய தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவ நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார். ஆனால் அவர் தம் மேலுடைய தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அப்பன் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த திருப்பலிக்கு வந்திருந்த குருக்களை இந்த நற்கருணையை பரிமாறுமாறு சொல்லியிருந்தார்கள். ஆகவே நற்கருணை வழங்குவதற்காக போயிருந்தோம். அப்பொழுது ஒரு நடைமுறை இருந்தது. இந்த சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக கைகளிலே நற்கருணையை வழங்கியிருந்தோம். அப்பொழுது இந்த பணியாளர்களோடு, இந்த பீட பணியாளர்களோடு நாங்கள் நற்கருணையை கொடுத்து கொண்டு போயிருந்தேன். அப்பொழுது இந்த மடுவில தெரிந்தானே, அப்படியே பெரிய கூட்டமா வந்திருப்பாங்க. அப்பொழுது கூட்டத்துக்குள்ளே இருந்த ஒரு பையன் அந்த கூட்டத்துக்கு நடுவாக கையை நீட்டி ஃபாதர் என்று கையை நீட்டினான். நான் அந்த கை எங்க வருது என்று பார்த்த ஒரு ஏழாவது எட்டாவது ஆள் உனக்கு பின்னுக்கு நின்று கையை நீட்டுறான். ஃபாதர், கிறிஸ்துவின் சரிதம், ஆமேன். இன்னொன்று, மன்னார் மறை மாவட்டத்திலே ஒரு எங்களுடைய ஒரு குருவானவர் ஒருவருடைய மரணச் சடங்கு நடந்து நடைபெற்றது. அதற்கு பல பிரமுகர்களும் வந்திருந்தார்கள். அங்கே இந்த நற்கருணை பரிமாறப்பட்டது. குருக்களுக்கான பகுதிக்கு ஒரு குருவானவர் நற்கருணையை கொண்டு வந்து கொடுத்தார். அப்பொழுது ஒரு பௌத்த மதத்தைச் சேர்ந்த ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த எங்களுடைய அந்த பகுதியில் இருந்தார். அவருக்கு பக்கத்திலே தான் அந்த குருவானவர் எங்களுக்கான நற்கருணையை கொடுத்து கொண்டிருந்தார். உடனடியாக அந்த மனிதர் எழுந்து கைகளை குவித்துக் கொண்டு அந்த குருவானவருக்கு பக்கத்தில் நின்றார். அப்பொழுது அங்கே நின்றவர்கள் மரியாதை நிமித்தம் அந்த மனிதருக்கு ஒரு கதிரையை கொடுத்தார்கள். அவர் வேண்டாம். அந்த குருவானவர் அந்த நற்கருணையை கொடுத்து முடியும் மட்டும் அந்த மனிதர் அந்த நற்கருணைக்கு கொடுக்க வேண்டிய ஆச்சாரத்தை, மரியாதையை கொடுத்து கொண்டிருந்தார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கோயில் பூனை தேவனை மதியாது என்று சொல்வார்கள். இதற்குள்ளேயே பிறந்து இதற்குள்ளேயே நாங்கள் பரம்பரை கத்தோலிக்கர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனாலே பல வேளைகளிலே இந்த ஆண்டவருடைய தனித்துவத்தை, மேன்மையை, மகத்துவத்தை மறந்து போன மனிதர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் இன்றைய இந்த வழிபாட்டின் ஆரம்பம் முதல் கூறுவது போல, இந்த ஆண்டவரை நாங்கள் எவ்வாறு பார்க்கிறோம்? இந்த ஆண்டவர் எங்கள் வாழ்வின் மையமும் ஊற்றும் உறைவிடமுமாக இருக்கிற ஒரு கடவுள் கொண்டார். உணர்ந்து கொள்வோம், ஆண்டவரிடத்தில் கொண்டாடுவோம். காத்திருப்போம், வெட்கப்பட்டு போவதில்லை, நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போவாது. எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். கிறிஸ்துவுக்காய் காத்திருப்போம், வெட்கப்பட்டு
நீர் ஏற்படுத்திய எம் திருவவையை நிறைவாய் ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும். சிறப்பாக எம் திருத்தந்தைக்கு தேவையான உடல் உள்ள நலத்தை கொடுத்து எம்மை வழிநடத்த தேவையான தூய ஆவியின் அருட்கொடைகளை பொழிந்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எம்மை என்றும் அன்பும் செய்கின்ற ஆண்டவர் எமது எமது தேவைகளை நிறைவேற்றி உமது சாட்சிகளாய் வாழ்ந்திட வரமருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
அனைத்து அருள் அனைவருக்கும் கிடைக்க உம் அருளை நிறைவாய் வேண்டுகின்றோம். சிறப்பாக தீமையின் பிடிக்குள் சிக்கொண்டு அழிவின் பாதையில் பயணிக்கும் அனைவரையும் நீர் தொட்டு மனமாற்றி மனமாற்றி அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். வல்லமையின் ஆண்டவரே, நற்கருணை நாதரே, பல்வேறுபட்ட நோய்களால் மற்றும் மது போதை வஸ்து பாவனையால் துன்பங்களை அனுபவிக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் தொட்டு குணப்படுத்தி அருளும். உமது
எங்களுடைய தனிப்பட்ட மன்றாட்டுக்கள் எல்லாவற்றையும் இணைத்தவர்களாக நற்கருணை ஆண்டவருடைய பவனியிலே நாங்கள் இணைந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த பவனியிலே பீட பணியாளர்கள் முன் செல்ல, அவர்களை தொடர்ந்து இளையவர்கள், இங்கே தெரிவு செய்யப்பட்ட இளையவர்கள் அவர்களை பின்தொடர, அருட்சகோதரிகள், அருட்தந்தையர்கள், நற்கருணை ஆண்டவர் என இவர்கள்தான் இந்த பவனியிலே படுகின்றார்கள். ஏனையவர்கள் உங்களுடைய இடங்களிலே முழந்தாள் படியிட்டு நற்கருணை ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்த அழைத்து நிற்கின்றேன்.
ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக எழுந்தருளாயிருக்கிறார். இந்த ஆண்டவருடைய பொருளுக்காகத்தான் நாங்கள் இத்தனை நாட்களாக காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவருடைய அருளும் இந்த ஆண்டவருடைய வல்லமையும் தான் உங்களை தொடர்ந்து வர வேண்டும் என்று நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய அருளை தொடர்ந்து கொண்டாடி ஆண்டவருடைய நன்மையை உங்களுடைய வாழ்வு வாழ்வுக்கு தேவையானவற்றை தர வேண்டும் என்று ஆடுவோம்.
இயேசுவே சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும். இயேசுவே தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதமாகும். இயேசுவே சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
ஆராதனை, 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 ஆராதனை.
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும். இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
யூதிய தலைவன் அவருடைய நம்பிக்கையை பார்த்து ஆண்டவர் இவனை போல் நம்பிக்கையுள்ளவர்களை இந்த இஸ்ரவேல் மக்களிடத்தில் நான் காணவில்லை என்று வியந்து கூறுகிறார். ஏனென்றால் உன்னுடைய தன்னுடைய ஊழியனுடைய நலத்துக்காக மன்றாடிய அந்த யூத தலைவன் ஆண்டவரிடத்தில் மன்றாடிய போது ஆண்டவர் அவருடைய இல்லத்துக்கு போவதற்காக தன்னை ஆயத்தம் செய்து கொண்டு ஆண்டவர் என்னுடைய இல்லத்துக்கு வர நான் தகுதியற்றவன் ஒரு வார்த்தை சொன்னால் என்னுடைய ஊழியன் நலம்பெறுவான் என்று சொல்கிற நம்பிக்கையை அந்த யூதிய தலைவன் அந்த ஆண்டவரிடத்தில் சொல்கிறார். அந்த நேரத்தில் அவன் நலம் பெற்றான். அதே நம்பிக்கை உங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதே நம்பிக்கையோடு ஆண்டவர் உங்களை தர வேண்டும் என்று மன்றாடுவோம். பேசாத
இயேசுவே நீ தொட்டால் போதும்,
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை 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 ஆராதனை.
இயேசுவே நீ தொட்டால் போதும், எல்லாம் சுகமாய் மாறும். உங்களுடைய வாழ்வில் மரணமும் மூச்சுமாகிய பிறந்திடமாகிய நற்கருணை ஆண்டவர் உங்களுக்கு வாழ்வை கொடுக்கிறார். இந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவருடைய எம்மாவு சீடர்கள்
முகத்தை பார்க்கணுமே ஏசையா, முகத்தை பார்க்கணுமே ஏசையா, முகத்தை பார்க்கணுமே ஏசையா. ராஜா இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
எந்தன் பாடுகள் வேதனை மறைந்து கலக்கம் மாறிவிடும்.
எந்த பாடுகள் வேதனை மறைந்துவிடும், எந்த துயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும்.
உங்க முகத்தை பார்க்கணுமே
ஏதுமே ஏசையா,
இயேசு ராஜா,
இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா.
உயர்வாய் எருசலேமும் ஆண்டவரை
புகழ்வாய் சியோனின் தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. ஓசானா தாவீதின் குமாரா.
பூமியும் அதில் நிறையாவும் ஆண்டவருடையது. ஏனெனில் கடல்கள் அதற்கு நிலை தந்தவர் அவரே. நதிகளில்
எருசலேமும் ஆண்டவரே, புகழ்வாய் சீயோனின் தேவனே. ஓசானா, ஓசானா, ஓசானா.
தூய இதயமும் உள்ளவனே, தனது உள்ளத்தை விலையிலே செலவிடாது தனது அயலானிடம் வஞ்சக ஆணையிடா இருப்பவனே.
புகழ்வாய் சீயோனின் தேவனே. ஓசானா, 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 ஓசானா தாவீதின் குமாரா. புதிய நியம முறைகள் வருக புகழ்களாலே மனித மனிதனின் விசுவாசத்தின் உதவி பெறுக மாண்புயே மனமே.
அவர்களுக்கு எடுத்துக் கொடுத்தருளினீர். மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக.
தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியார் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
சர்வேசுர அவருடைய பரிசுத்த நாம இதய அவருடைய விலை மதிக்க பெறாத திரு இரத்த உள்ளத்தில் மிகவும் பரிசு இயேசுநாதர் அவருடைய மேலான தாயாகிய அதிபரிசுத்த மரியா அவருடைய புனித மாசில்லாத உற்பவ.